மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 20வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, நான் நம்பின எல்லாருமே என்னை கைவிட்டுட்டாங்க என்று நமக்குள்ள அநேக கேள்விகள் உண்டு. நம் நம்பிக்கொண்டிருந்த மனிதர்கள் நம்மை கைவிட்டாலும் நம்மை கைவிடாத ஆண்டவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். மருத்துவர் கைவிட்டிருக்கலாம், அவ்வளோதான், கொண்டு போங்க, எங்களால் முடியாதுன்னு சொல்லி. மருத்துவருக்கு மேலான மருத்துவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உண்மையின் சுவிசேஷம் தொலைக்காட்சி.
ஆமென். God bless you.